ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டென்த்து ஸ்டாண்டர்ட் ஹிஸ்ட்ரியில் நைன்த் லெசன் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் இந்த லெசன் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சென்னை வாசிகள் சங்கம். சென்னை வாசிகள் சங்கம் யாரால் நிறுவப்பட்டுச்சுன்னா கஜூலு லக்ஷ்மிநாதன் மற்றும் சீனிவாசனார். எந்த ஆண்டுனா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம். இந்த சங்கத்தில் வணிகர்கள் வந்து அதிகமாக பங்கேற்றிருந்தாங்க. கிறிஸ்தவ சமய பரப்பினருக்கு அரசு வந்து ஆதரவளித்ததை இந்த சங்கத்தினர் வந்து எதிர்த்தாங்க. இந்த அமைப்பு மேற்கொண்ட முயற்சினால் சித்திரவதை ஆணையம்ட்டு சித்திரவதை எதிர்க்கிறதுக்காக ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டுச்சு. ஆனால் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ரெண்டாவது வருஷத்துக்கு அப்புறம் இந்த அமைப்பு வந்து செயலிழந்து போச்சு. அடுத்து தேசியவாத பத்திரிகைகள் தொடக்கம். சென்னையோட முதல் இந்திய நீதிபதியாக டி முத்துசாமி வந்து பதவி வகித்தார். அந்த காலகட்டத்தில் அதை எல்லா பத்திரிகைகளும் வந்து எதிர்த்தாங்க. ஆனால் அந்த எல்லா பத்திரிகைகளும் வந்து ஐரோப்பியர்களால் நடத்தப்பட்டதாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்தியர்கள் தங்களோட எண்ணத்தை வெளிப்படுத்துகிற பத்திரிகை வந்து ஒரு முக்கியமான தேவைன்னு சொல்லி உணர்ந்தாங்க. அதுக்கப்புறம் தான் தி இந்துங்கிற செய்தி பத்திரிகை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுவத்தெட்டாவது வருஷம் தொடங்கப்பட்டுச்சு. இதை தொடங்கினவங்க யாருன்னா ஜி சுப்பிரமணியம், எம் வீரராகவாச்சாரி, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட நண்பர்கள் நாலு பேர் சேர்ந்து இந்த இதில் வந்து தொடங்கினாங்க. அடுத்து சுதேசமித்ரன். சுதேசமித்ரன்கிற தமிழ் தேசிய பருவ இதழ் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஓராவது வருஷம் தொடங்கப்பட்டுச்சு. யாரால் தொடங்கப்பட்டுச்சுன்னா ஜி சுப்பிரமணியரால் தொடங்கப்பட்டுச்சு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்பதாவது வருஷம் இந்த பருவ இதழ் வந்து நாலு இதழாக மாறுச்சு. Indian Patriot, South Indian Mail, Vijaya, Suryodayam இந்த மாதிரியான பத்திரிகைகள் வெளிவர்றதுக்கு இந்த சுதேசமித்ரன்கிற பத்திரிகை ஒரு முக்கிய காரணமாக இருந்துச்சு. அடுத்து சென்னை மகாஜன சபை. சென்னை மகாஜன சபை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலாவது வருஷம் மே பதினாறில் தொடங்கப்பட்டுச்சு. இது தொடங்கினவங்க யாருன்னா M Veeraraghavachari, P Anandachari, P Rangaiah. இவங்க மூணு பேரும் சேர்ந்து தான் சென்னை மகாஜன சபையை தொடங்கினாங்க. இதோட முதல் தலைவர் யாருன்னா பி ரங்கையா. இப்போ எக்ஸாமில் வந்து சென்னை மகாஜன சபையின் முதல் தலைவர் யாருன்னா பி ரங்கையா. யாரால் தொடங்கப்பட்டுச்சுன்னா M Veeraraghavachari, P Anandachari, P Rangaiah. Chennai Mahajana சபையில் நிறைய கோரிக்கைகள் வந்து விடுக்கப்பட்டுச்சு. அதில் ஒரு முக்கியமான கோரிக்கை வந்து குடிமை பணி தேர்வு வந்து இங்கிலாந்திலும் இந்தியாவிலையும் ஒரே மாதிரி நடத்தணும்னு சொல்லி கோரிக்கை விடுத்தாங்க. இந்த அமைப்போட நிறைய கோரிக்கை வந்து அதுக்கப்புறம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சாவது வருஷம் உருவான இந்திய தேசிய காங்கிரஸோட கோரிக்கையாகவும் இருந்துச்சு. இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் கூட்டம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சாவது வருஷம் பம்பாயில் நடந்துச்சு. இதில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா எழுபத்தி ரெண்டு பேர் கலந்துக்கிட்டாங்க. அந்த கலந்துக்கிட்ட எழுபத்தி ரெண்டு பேரில் இருபத்தி ரெண்டு பேர் வந்து சென்னையை சேர்ந்தவங்களாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸோட இரண்டாவது மாநாடு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாவது வருஷம் கொல்கத்தாவில் நடந்துச்சு. யார் தலைமையிலனா தாதாபாய் நவ்ரோஜி தலைமையில். காங்கிரஸோட மூன்றாவது மாநாடு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழாவது வருஷம் பக்ருதீன் தியாப்ஜி தலைமையில் சென்னையில் நடைபெற்றுச்சு. சென்னையில் எங்கன்னா ஆயிரம் விளக்குன்னு இப்போ அழைக்கப்படுற மக்கீஸ் தோட்டம்ங்கிற இடத்துல வந்து நடந்துச்சு. இந்த மூன்றாவது மாநாட்டில் வந்து அறநூற்றி ஏழு பேர் கலந்துக்கிட்டாங்க. அந்த அறநூற்றி ஏழு பேரில் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் வந்து சென்னையை சேர்ந்தவங்க. காங்கிரஸோட முதல் கூட்டம் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சாவது வருஷம் பம்பாயில் நடந்துச்சு.
காங்கிரஸோட இரண்டாவது மாநாடு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் தாதாபாய் நவ்ரோஜி தலைமையில் கொல்கத்தாவில் நடந்துச்சு. காங்கிரஸோட மூணாவது மாநாடு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழாவது வருஷம் பக்ருதீன் தியாப்ஜி தலைமையில் சென்னையில் நடந்துச்சு. அதிக எண்ணிக்கையில் காங்கிர சென்னையை சேர்ந்தவங்க தான் வந்து இதில் கலந்துக்கிட்டாங்க. அடுத்து சுதேசி நீராவி போக்கு கப்பல் நிறுவனம். இந்த நிறுவனம் எங்கே தொடங்கப்பட்டுச்சுன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில். இதை தொடங்கினவங்க வந்து வ உ சிதம்பரனார். வ உ சிதம்பரனார் வந்து தூத்துக்குடி மாவட்டத்துக்கும் இலங்கையில் இருக்கிற கொழும்புக்கும் இடையில் ஒட்டினாங்க. அடுத்து பிராமணர் அல்லாதோர் சங்கமும் காங்கிரஸுக்கு சவாலும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் சென்னை திராவிடர் கழகம் வந்து உருவாக்கப்பட்டுச்சு. அதோட செயலராக இருந்தவர் யாருன்னா சி நடேசர். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாவது வருஷம் பிராமணர் இல்லாத மாணவர்களுக்காக திராவிடர் தங்கும் விடுதின்னு சொல்லி ஒரு விடுதியை அமைச்சு கொடுத்தாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது வருஷம் நடந்த தேர்தலை வந்து காங்கிரஸ் வந்து புறக்கணிச்சாங்க. நீதி கட்சி வந்து மொத்தமாக இருந்த தொண்ணூற்றி எட்டு இடங்களில் அறுபத்தி மூணு இடத்துல ஜெயிச்சு ஏ சுப்பராயலு வந்து தமிழ்நாட்டோட முதலாவது முதலமைச்சரானார். அடுத்து ரவுலட் சட்டம். ரவுலட் சட்டம் வந்து எந்த வருஷம் கொண்டு வரப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம். இந்த சட்டத்தை முன்மொழிந்தவர் யாருன்னா சர் சிட்னி ரவுலட். அவரோட பெயராலேயே இந்த சட்டம் வந்து ரவுலட் சட்டம்னு அழைக்கப்பட்டுச்சு. இந்த சட்டத்தை இந்தியர்கள் வந்து ரொம்பவே எதிர்த்தாங்க. காந்தியடிகள் வந்து இந்த சட்டத்தை கருப்பு சட்டம்னு சொல்லி அழைத்தார். இப்போ காந்தியடிகளால் கருப்பு சட்டம் என அழைக்கப்பட்ட சட்டம் எதுன்னு கேட்டாங்கன்னா ரவுலட் சட்டம். அடுத்து ஜார்ஜ் ஜோசப். இது வந்து ஒரு பாக்ஸ் கொஸ்டின். ஜார்ஜ் ஜோசப் வந்து மதுரையில் தன்னாட்சி இயக்கத்தை ஏற்படுத்தினார். இவர் எந்த ஊரில் பிறந்தாருன்னா கேரள மாநிலத்தில் இருக்கிற செங்கனூர். அது வந்து இப்போ தற்போதைய ஆலப்புழா மாவட்டம். இவர் வந்து வழக்கறிஞராக பணியாற்றினார். மதுரை மக்களால் ரோசாப்பு துரை என அன்போடு அழைக்கப்படுறாரு. அடுத்து நீல் சிலையை அகற்றும் போராட்டம். நீல் சிலையை அகற்றும் போராட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் நடந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் ராஜாஜி தலைமையில் காங்கிரஸ் வந்து அமைச்சரவை அமைச்சப்போ இந்த சிலையை அகற்றி சென்னை அருங்காட்சியகத்துக்கு கொண்டு போய் வச்சுட்டாங்க. அடுத்து பூரண சுயராஜ்யத்தை நோக்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாவது வருஷம் காங்கிரஸோட சென்னை மாநாட்டில் முழுமையான சுதந்திரம் தான் வந்து காங்கிரஸ் கட்சியோட இலக்கு அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போதாவது வருஷம் லாகூரில் கூடின காங்கிரஸ் மாநாட்டில் பூரண சுயராஜ்யம் தான் வந்து தங்களோட இலக்குன்னு சொல்லி தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷம் ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ராவி நதிக்கரையில் சுதந்திரத்தை அறிவிக்கிற விதமாக ஜவஹர்லால் நேரு வந்து தேசிய கொடியை ஏற்றுனாங்க. அடுத்து வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம். இப்போ உப்பு சத்தியாகிரகத்தை வந்து காந்தியடிகள் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டி வரைக்கும் நடத்தினார். அது வந்து தண்டி யாத்திரை அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. அதே மாதிரியான ஒரு யாத்திரை வந்து தமிழகத்திலையும் நடைபெற்றுச்சு. அது வந்து வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷம் நடந்துச்சு. எங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலிருந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற வேதாரண்யம் வரைக்கும் நடந்துச்சு.
இப்போ இந்த வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் யார் தலைமையில் நடந்துச்சுன்னா ராஜாஜி தலைமையில் நடந்துச்சு. இப்போ தண்டி யாத்திரை வந்து காந்தியடிகள் தலைமையில் நடந்துச்சு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம் வந்து ராஜாஜி தலைமையில் நடந்துச்சு. இந்த அணிவகுப்புக்காகவே கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது அப்படிங்கிற பாடலை ராமலிங்கனார் வந்து எழுதுனாங்க. வேதாரண்யத்தில் பன்னெண்டு நபர்கள் வந்து சட்டத்தை மீறி உப்பு காய்ச்சினாங்க. உப்பு சட்டத்தை மீறினால அபராதம் கட்டின முதல் பெண்மணி யாருன்னா ருக்மணி லக்ஷ்மிபதி. அடுத்து சில முக்கியமான பாயிண்ட்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் ஆரியான்னு அழைக்கப்பட்ட பாஷ்யம் வந்து புனித ஜார்ஜ் கோட்டையோட உச்சியில் தேசிய கொடியை ஏற்றினார். இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் புனித ஜார்ஜ் கோட்டையோட உச்சியில் தேசிய கொடி ஏற்றினவர் யாருன்னு கேட்டாங்கன்னா பாஷ்யம். இவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்னா ஆரியா என அழைக்கப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருஷம் நடந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வந்து ஜெயித்தாங்க. நீதி கட்சி வந்து தோல்வி அடைஞ்சிட்டாங்க. சென்னையில் ராஜாஜி வந்து முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைச்சாங்க. ராஜாஜி முதலமைச்சர் ஆனதுக்கப்புறமா சென்னை மாகாணம் ஃபுல்லாக மதுவிலக்கு அமல்படுத்துறதுக்காக ஒரு சோதனை முறையில் சேலத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மதுவிலக்கை அமல்படுத்தினாங்க. ராஜாஜி எந்த மாவட்டத்தில் மதுவிலக்கை அறிமுகம் செய்தார்னு கேட்டாங்கன்னா சேலம் மாவட்டம். இதனால் ஏற்பட்ட வருவாய் இழப்பை வந்து ஈடுகட்டுறதுக்காக வருமான வரியை வந்து ராஜாஜி அறிமுகப்படுத்தினார். அதுக்கப்புறமா இரண்டாம் உலகப்போர் நடந்தப்போ காங்கிரஸ் கிட்ட எந்த டிஸ்கஷனும் பண்ணாமல் ஆங்கிலேய அரசு வந்து இந்திய வீரர்கள் இரண்டாம் உலகப் போரில் ஈடுபடுத்தினாங்க. இதனால காங்கிரஸ் அவங்களோட அமைச்சரவையை ராஜினாமா செஞ்சுட்டாங்க. அடுத்து வெள்ளையனே வெளியேறு இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது வருஷம் வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் வந்து காந்தியடிகளால் நிறைவேற்றப்பட்டுச்சு. அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் தான் வந்து செய் அல்லது செத்துமடிங்கிற முழக்கத்தை காந்தியடிகள் ஏற்படுத்தினாங்க. அதுக்கப்புறமா இந்த இயக்கம் வந்து இரக்கமே இல்லாமல் வன்முறை மூலம் அடக்கப்பட்டுச்சு.